முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பில் இன்று மாலை கோவை மாநகர ஆணையரை சந்திக்க வந்துள்ளோம். ஒரு புகார் மனு கொடுக்கிருக்கிறோம். இந்த புகார் மனுவில் குறிப்பிடப்பட்ட விஷயம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் சமீப காலமாக, குறிப்பாக ஒரு இரு தினங்களுக்கு முன்பாக திருப்பரங்குன்றம் விஷயமாக தமிழ்நாடு ஒரு அசாதாரண சூழ்நிலை வரக்கூடிய இந்த வேளையில் நாங்கள் எப்போவுமே வலைதளங்கள் பத்திரிகையில் பார்க்கக்கூடிய ஒரு செய்திகளை கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் இல்லாமல் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயத்தை வலைதளங்களில் பார்த்தோம். என்னென்னா, ரிப்ளிமெண்ட் டெம்பிள்னு சொல்லிட்டு ஒரு வலைதளம். அந்த வலைதளத்தில் 1852 பள்ளிவாசலை வந்து இந்தியா முழுக்க மீட்கப்பட வேண்டும்ங்கிற ஒரு செய்தி அதை பார்த்தோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் 175 தர்காக்களும் பள்ளிவாசலும் மீட்கப்பட வேணுங்கிற ஒரு தகவல் அந்த வலைதளங்களில் இருக்குது. அந்த வலைதளங்கள் வந்து பல்வேறு மாநிலங்களில் செயல்படுறதாகவும் சொல்கிறாங்க. அப்போது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி, காரணம் என்று சொன்னால் கோயிலை இடித்துவிட்டு பள்ளிவாசலும் தர்காக்களும் கட்டியிருக்கிறாங்கங்கிற ஒரு பிரச்சனையை தூண்டக்கூடிய வகையில் அந்த செய்தி இருக்குது. இந்தியா முழுக்க ஒரு சுமூகமான ஒரு சூழலில் வாழக்கூடிய மக்களை மத ரீதியாக பிரிக்கக்கூடிய அரசாங்கமாக பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் முஸ்லீம்கள் படாத பாடுபடுறாங்க, பல இன்னலுக்கு ஆள்படுறாங்க, மசூதிகள் இடிக்கப்படுது, அவங்களுடைய வீடுகளெல்லாம் இடிக்கப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணன் தம்பிகளாக மாமா மச்சனாக வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இப்போது இந்த விஷயத்தை பெரிதுபடுத்தி ஒரு மத கலவரத்தை தூண்டுவார்களோ என்கிற ஒரு அச்சம் எங்களை போன்ற அமைப்பு சார்ந்த நிர்வாகிகளுக்கு இருக்குது. அதனால் இது யாருன்னு கண்டுபிடிச்சி இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற மனுவோடு நாங்கள் வந்திருக்கிறோம். இது போன்ற நபர்கள் வந்து வலைதளங்களில் அவங்க தொடர்ந்து இது போன்ற பதிவுகள் போட்டால் தமிழ்நாட்டில் அவங்க பிஜேபி எதிர்பார்த்த மாதிரியான ஒரு சூழல் உருவாயிரும்.